கண்டிப்பாக வரும், நம்பிக்கையாக இருங்க. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணுங்கிறது, வாழ போகிறீங்க, வாழணும், இதுதான் எங்களுடைய ஆசை. இனிமேல் சந்தோஷம்தான். குழந்தைய முகத்தை பார்த்துக்கிட்டு குழந்தைக்காக வாழறதான் வாழ்க்கை.
எவ்வளோ எவ்வளோ இருந்தாலும் அந்த குழந்தை முகத்தை பார்த்தாவே நம்மளுக்கு சந்தோஷம்.
சுகம் துக்கம் எல்லாத்தையும் அதுதானம்மா. நீங்களும் அதான் பண்றீங்க, நீங்களும் அதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்க பொண்ணுக்காக தான் நீங்க வாழுறீங்க. அதே மாதிரி தான் நாங்கள் எல்லாருமே.
அதான் சொல்றேன், எவ்வளோ பிரச்சனைனாலும்.
குழந்தைகளோட எதிர்காலம் தான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு நினச்சி வாழ்ந்தோம்னா எல்லாமே தவிடு பொடி ஆயிடும். புரியுதுங்களா? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழறீங்க, வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, வாழ போறீங்க. இதுதான் நிரந்தரம், இதுதான் உண்மை. இதெல்லாம் தான் நாங்கள் இதையெல்லாம் தான் எதிர்பார்க்கிறோம். இல்லை தங்கமே, தங்கமே, குழந்தை தான் ஒன்றா சேர்க்குது பெற்றவங்களை வந்து. ஆமாம் வினோத்தே, பொண்டாட்டி வாழ்க்கையில் வந்துட்டாள்னா எல்லாத்தையும் மறந்துட்டு அவ உங்கள் உரிமை, இவங்களுக்கு வந்து அவங்க உரிமை, அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கோங்க. தயவு பண்ணி. ரோஜா சொல்லு, என்ன சொல்ற? சந்தோஷம் தானே? ஆ, போக மாட்டான், குழந்தை உங்க கூட இருப்பான், நீங்கள் ரெண்டு பேர் ஒன்றா இருப்பீங்க, இவங்க எல்லாம் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. இங்கே சொல்லியிருக்கீங்க, மாறாதீங்க.